அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். படைப்பாற்றல் மிக்க அல்லாஹ் தான் படைத்த அனைத்தையும் பேணிக் காப்பவன். தன் மீது நம்பிக்கை கொண்டு அடிபணிந்து வாழக்கூடியவர்களுக்கு எந்த தீங்கும் நேராமல் மிக கவனமாக பேணிக் காப்பவன். மறுமையில் தீர்ப்பளிப்பதற்காக நமது சொல் செயல் அனைத்தையும் பாதுகாத்து வைப்பவன். சுபுகு தொழுத பிறகு யா ஹஃபீழ் என்று 903 தடவை ஓதினால் அன்றைய தினம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கடந்து போகும். வீட்டில் இருந்தாலும் வெளியில் சென்றாலும் அல்லாஹுவின் பாதுகாப்பில் இருக்கலாம். அன்றைய தினம் பூச்சிக்கடியோ விஷ தீண்டுதலோ எதுவும் நிகழாது. இதனை எழுதி தன்னிடம் வைத்து கொண்டால் நீர், நெருப்பு, காற்று, பூகம்பம், வாகனம் முதலான எதன் பொருட்டும் விபத்து ஏற்படாமல், ஏற்பட்டாலும் பாதிக்கப்படாமல் பத்திரப்படுத்தப்படுவோம். எந்த ஒரு நோயாலும் துன்பப்பட்டால் இதனை 100 தடவை தண்ணீரில் ஓதி குடித்தால் நிவாரணம் பெறலாம். ஏதேனும் ஒரு பொருளோ அல்லது ஆடு, மாடு, மனிதர் முதலான உயிர் பொருள் எதுவுமோ காணாமல் போயிருந்தால் அதனை திரும்ப பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் இரவில் உறங்கச் செல்வதற்கு முன்பாக ஹாஜத் நஃபில் 2 ரக்அத் தொழுதுவிட்டு முன்பின் சலவாத்துடன் யா ஹஃபீழ் என்று 903 தடவை ஓதிய பின் சுஜூதில் இருந்த வண்ணம் துவா செய்தால் இழந்ததை அல்லாஹ் மீட்டுத் தருவான். தினமும் இதனை 903 தடவை ஓதி வந்தால் மார்க்க பற்றுதல் அதிகரிக்கும், ஈமான் உறுதியாகி உள்ளம் ஒளிரும். தஹஜ்ஜுத் தொழுதுவிட்டு யா ஹஃபீழ் என்று 903 தடவை ஓதி வந்தால் இறை நேசம் கிடைக்கும், மறைவான விஷயங்களை அறியும் ஆற்றல் வாய்க்கும்.